இங்கு வருகை தந்திருக்கும் உலக tamil மக்கள் அனைவருக்கும் எனது இதயபூர்வமான வாழ்த்துக்கள். நாம் அகதிகளாக இந்த நாட்டுக்கு குடிபெயர்ந்து இன்று 44 ஆண்டுகளாகி இதே switzerland இல் தமிழராகிய நாம் தலைநிமிர் காலமாக இன்றைக்கு வளர்ந்திருக்கின்றோம். இந்த ரைஸ் இழுமின் அமைப்பின் இயக்குனர் அருட்தந்தை ஜிகட் கஸ்பார் அவர்களின் வழிகாட்டலில் இந்த ரைஸ் அமைப்பு இவ்வளவு மிக பெரிய ஒரு ஆலமரமாக வளர்ந்திருக்கிறது உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது. இந்த 13வது மகாநாடு switzerland இல் நடைபெற வேண்டும் என்று அருட்தந்தை அவர்களுக்கு கேட்டுக்கொண்ட இணங்க இந்த மகாநாடு இப்போது நாங்கள் அந்த மகாநாட்டில் இருக்கின்ற என்பதை நினைத்துக் கொள்ளும் போது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. இந்த மகாநாட்டுக்கு உலகில் 44 நாடுகள், 40க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து தொழிலதிபர்கள், திறனாளர்கள், tamil பேசும் மக்கள் உலகம் வாழ் எல்லா இடங்களில் இருந்தாலும் இப்போது switzerland க்கு வருகை தந்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவரையும் இன்முகத்தோடு அன்போடு வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த மகாநாடு மிகவும் சிறப்புற உங்களுடைய ஒத்துழைப்பு எனக்கு முக்கியம். என்னென்னு சொன்னால் இது நாங்கள் தமிழர்கள் ஒற்றுமையாகவும் அன்பாகவும் எங்களுடைய செயல்பாட்டை செயல்தால்தான் இப்படி ஒரு மகாநாட்டு சிறப்பாக நடைபெறும். இந்த மகாநாட்டுக்கு வருகை தந்திருக்கின்ற பிரதம விருந்தினர்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கின்றேன். என்னென்னு சொன்னால் இந்த மகாநாட்டிற்கு நிறைய ஆளுமைகள் இங்கு வந்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோரையும் நான் பேரழைப்பதற்கு நேரம் போதாது. என்னென்று சொன்னால் இந்த மகாநாடு மிக சிறப்பாக நடைபெறும் என்று சொன்னால் நாங்கள் நேரத்தை முக்கியமாக கண்டுகொள்ள வேண்டும். காரணம், இந்த switzerland எப்பயுமே நேரத்தில் ஒரு முக்கிய இடத்தை கொண்டது அனைவருக்கும் அறிந்தது. சில எங்களுடைய வேலை திட்டத்தின் பழுது காரணமாக சில தாமதங்கள் சில இருந்தால் உங்களுடைய நான் மன்னிப்பு கேட்கின்றேன். இந்த மகாநாடு தொடர்ந்து இன்னும் 3 நாட்கள் நடைபெற இருக்கின்றது. உங்களுடைய வணிகத்தை மிகவும் மேல் நோக்குவதற்காகவும் நீங்கள் நெட்வொர்க் செய்வதற்காகத்தான் உங்களுடைய நோக்கமாக அமைந்திருக்கின்றது. ஆகவே நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்புகளை மேற்கொண்டால் மிகவும் சந்தோஷமாயிருக்கும்.
இன்று எங்கள் இலங்கையிலிருந்து நிறைய அதிதிகள் வந்திருக்கின்றார்கள். சிறப்பு அதிதிகளாக மாண்புமிகு ஹோம் மினிஸ்டர் கவர்னராக இருக்கின்ற thondaman அவர் வந்திருக்கின்றார். மேற்கொண்டு இங்கு பல ஆளுமைகள் ஸ்வீடன் நாட்டிலிருந்து அப்புறம் எல்லா நாடுகளிலும் இருந்து வந்து வருகை தந்திருக்கின்றார்கள். நாங்கள் தமிழர்கள், நாங்கள் எவ்வளவு தூரம் அவர்களுக்கு நாங்கள் அன்பையும் மரியாதையும் கொடுக்கின்றோமோ அதை நாங்கள் தமிழ் பண்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நாட்டின் இன்றைய தொடக்க விழாவில் இந்த நாட்டினுடைய தலைவர் வருவதாக இருந்தது. ஆனால் இதே switzerland இல் இன்றுதான் swiss எக்கனாமிக் ஃபோம் என்ற மகாநாடு நடைபெறுகிறது. அதற்கு வர முடியாத காரணத்தால் அவர்கள் எங்களுக்கு அழைப்பில் சொல்லியிருந்தார்கள், தங்களால் கலந்து கொள்ள முடியவில்லை என்று சொல்லி. மேற்கொண்டு இந்த நாட்டினுடைய மினிஸ்டர், அதாவது switzerland உடைய மினிஸ்டர்லேருந்து 7 புண்டஸ்டாட் அவர்களுக்கு நாங்கள் அழைப்பு விட்டோம். அவர்களும் தற்சமயம் இந்த வாரம் இந்த switzerland இலே ஒரு முக்கியமான எலெக்ஷன் நடந்துருக்கிறார், ஒரு இனிஷியேட்டிவ். அதன் காரணமாக அவர்கள் வர முடியவில்லை. ஆனால் அவர்கள் எங்களுக்கு வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்கிறார்கள். இந்த மகாநாடு மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கு அவருடைய வாழ்த்து செய்தி எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கின்றது. மேற்கொண்டு இந்த உலகத்தில் அனைத்து மாநிலங்களிலும் அனைத்து இடங்களிலும் இருந்து எங்களுக்கு வாழ்த்து செய்தி வந்திருக்கின்றது. இப்போது எங்களுக்கு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்திருக்கின்றார். பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதர் சிவஞானம் அவர்கள் அறிவுரை என்று வரவேற்றுக் கொள்கின்றேன். எங்களுடைய எழுமின் அமைப்பு கிட்டத்தட்ட 35-40 நாடுகளில் வந்து ஆளுமைகளாக ஒரு பெரிய ஒரு ஆலமரமாக வளர்ந்திருக்கின்றது. அந்த நாட்டு அனைத்து தலைவர்களுக்கும் நான் பேரை சொல்லிக் கொடுக்க விரும்பவில்லை. அனைத்து தலைவர்களுக்கும் எனது அன்பான வரவேற்பும் வாழ்த்துக்களும். ஏன்னு சொன்னால் நீங்கள் இல்லை என்று சொன்னால் இந்த மகாநாடு இப்படி ஒரு சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றது. இருந்தாலும் நான் இப்போ பிரித்தானியா பொறுத்தவரை அதாவது யூரோப்பியா கண்டத்துக்கு, யூரோப்பாவில் உள்ள அனைத்து நாடுகளுக்கும் பொறுப்பாக இருக்கின்ற நமது வணக்கத்துக்குரிய அட்வொகேட் செலினான் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால் அவர்கள் எங்களோடு இணைந்து ஒரு 12 மாதங்களாக நாங்கள் செயல்பட்டு இந்த davos மகாநாட்டை விட சிறப்பாக செய்யணும்னு சொல்லி நாங்கள் இந்த யூரோப்பா சார்பாகவும் எங்கள் switzerland சார்பாகவும், அதாவது switzerland இன் முக்கிய அதிதிகள் எங்களுக்கு நன்றியை வாழ்த்துக்கள் வரவேற்பை சொல்லியிருக்கின்றார்கள். அவர்கள் சார்பாகவும் இப்போது நான் யாராவது பேரை வந்து விட்டிருக்கலாம், ஆனால் எல்லாருக்கும் ஒரு நேரம் போதாத காரணமாக நாம் மேற்கொண்டு பேசுவோம். உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அதாவது நாங்கள் வேலை செய்யும் சமூகமாக வந்த நாங்கள் வேலை கொடுக்கும் சமூகமாக மாறி இருக்கின்றோம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். நன்றி.
In European countries. It is estimated roughly 1/3 of the Tamil population of Sri Lanka has left the island since the independence of 1948. The countries within the European Union, UK have exited. Nevertheless, UK is still in Europe, but not in the European community. In the UK, there are around 300,000 Tamils living. The Tamil community excelled with their hard work to maintain equality and promote achievements in humble manner.
வரும்போது எனக்கு பதட்டமா இருக்குது, இப்ப பதட்டமா இருக்குது. நினைக்கிறேன் எதிர்பார்ப்பு கூடவா இருக்கும். இந்த அழகான அறிமுகத்திற்கும் அன்பிற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
மிகவும் நன்றிகள் அருட்தந்தை ஜெகத் கஸ்பர் ராஜ்.
davos சுவிஸிற்கு வருகை தந்திருக்கும் அன்பு tamil உள்ளங்களுக்கு, davos swiss நாட்டிற்கு வருகை தந்திருக்கும் அன்பு tamil உள்ளங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த காலை வணக்கம்.
எதிர்பார்ப்பு கூட.
swiss நாட்டில் வளர்ந்த ஒரு பெண்மணி என்ற முறையில் இந்த நாள் மிக ஒரு உணர்வுபூர்வமான ஒரு எமோஷனலான ஒரு நாள்னு தான் நான் சொல்லுவேன். நானே இந்த உலகத் தலைவர்கள் கூடும் இந்த மாநாட்டில் நானும் பங்கு பெற்றிருக்கிறேன். ஆண்டுதோறும் ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு ஆட்கள் தான் ஒரு எங்கட தோல் நிறத்திலேயே அங்கே இருப்பார்கள். அந்த இடத்துல இன்று நாங்கள் ஒரு tamil மக்களாக கூடியிருக்கிறோம். மிகவும் பெருமையாக இருக்கிறது. அந்த வாய்ப்பை அளித்த அருட்தந்தை ஜெகத் கஸ்பர்ராஜ் அவர்களுக்கும், அவரை பார்க்கறதுக்காக நான் மிகவும் சந்தோஷமாக இன்றைக்கு வந்திருந்தேன். நான் சூழல் காரணமாக அவராலும் வர முடியவில்லை. டாக்டர் ஸ்ரீ அண்ணாவிற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும்.
முடியாமல் இப்பொழுதும் கிடப்பிலே இருக்கிறது. யுத்தம் முடிவதற்கு முதலே 15 ஆண்டுகள் யுத்தத்தை காரணம் காட்டி நிறுத்தப்பட்டவையெல்லாம் யுத்தம் முடிந்த பிற்பாடும் அது ஒரு தமிழர் தேசம் என்பதனால் ஒரு கிடப்பிலே தான் போடப்பட்டிருக்கிறது. ஒரு காலத்தில் 80களுக்கு முற்பாடு இலங்கையினுடைய பொருளாதாரத்தை தீர்மானிப்பதில் கொழும்பிலே ஒரு வர்த்தக சாம்ராஜ்யத்துக்கு கோலோச்சியவர்கள் தமிழர்கள். கல்வியிலே அதிகாரிகளாக தங்களை கோலோச்சியவர்கள் தமிழர்கள். அதனால்தான் அவருடைய கல்வியை தடுப்பதற்கு தடை சட்டத்தை கல்வியினூடாக தரப்படுத்தலை கொண்டு வந்தார்கள். 83 இனக்கலவரத்தினூடாக ஏதுமே அறியாத யாழ்ப்பாணத்தில் நடந்த ஒரு வெடிச்சம்பவத்திற்காக கொழும்பிலே இருந்த வர்த்தக நிலையங்கள் எல்லாம் கொளுத்தி எறியப்பட்டது. அதேபோல் மலையகத்திலே இருந்த மக்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள். கப்பல்களிலே வடபகுதி நோக்கி அனுப்பப்பட்டார்கள். ஏதுமறியாத அப்பாவிகள் எல்லாம் அந்த மண்ணிலே இருந்து துரத்தப்பட்ட ஒரு காலம் இருந்தது. அந்த காலங்களை எல்லாம் தாண்டி பீனிக்ஸ் பறவைகள் போல நாங்கள் சாம்பல் மேட்டிலே இருந்து மீண்டும் மீண்டும் எழுந்திருக்கிறோம் என்றால் அது தமிழனுக்குரிய தைரியம். அது எங்களுக்குரிய அந்த பட்டுக்கோட்டை கல்யாணம் சுந்தரம் சொன்னது போல எங்களுக்குள்ள ஒரு tamil திமிரது. அந்த திமிரோடு நிமிர்ந்து நிற்கின்ற இனம் தன்னை அடையாளப்படுத்துகிறது. ஆகவேதான் நான் நினைக்கிறேன், இது ஒரு மிக முக்கியமான ஒரு அங்கம், ஒரு தொடக்கம். இந்த தொடக்கத்தினுடைய கர்த்தாக்கள் இதை நீங்கள் கொண்டு செல்வதிலே மிகப்பெரிய பங்கை வகிக்கிறீர்கள். வரலாற்றினுடைய இந்த அடையாளங்கள் என்பது எங்களுக்கு தரப்பட்டிருக்கிற மிகப்பெரிய சந்தர்ப்பம். ஆகவே அங்கிருக்கின்ற போர் விதவைகள் என்று நாங்கள் சொல்லிக் கொள்ளுகின்ற பொழுதும் அவர்களுக்கான ஒரு தொழில் முயற்சியிலே உங்களுடைய பங்கு எப்படி இருக்கும்? இந்த எழுமின் அமைப்பு எதை சிந்திக்கிறது? அங்கிருக்கின்ற மாற்று வலுவுடைய போரினால் பாதிக்கப்பட்ட மாற்று வலுவுடையவர்களுடைய உயர்ச்சிக்காக நாங்கள் என்ன சிந்தனைகளை கொண்டிருக்கலாம்? அல்லது நாங்கள் மலையகத்திலே வாழுகிற இன்றும் தொழிலாளர்களாக இருக்கின்றவர்களை அவர்களுடைய வாழ்வாதாரத்திலே எங்களுடைய பங்கு என்ன? இவற்றிலே எங்களுடைய கூட்டு முயற்சிகளை நாங்கள் எவ்வாறு கொண்டு செல்ல முடியும்? உதாரணம், ஒரு சின்ன உதாரணத்தோடு முடிக்கிறேன். ஒரு காலத்திலே மலேசியாவுடைய பொருளாதாரம் விழுந்த பொழுது பினாங்கு மாநிலத்தினுடைய உண்மையை உணர்ந்த மலேசிய அரசு அவர்களுக்கான நிதி அதிகாரத்தை வழங்கியிருந்தது. அதனால் பினாங்குவுக்கு கிடைத்த முதலீடுகளும் அந்த நிதி பலமும் மலேசியா என்கின்ற நாட்டையே உலகத்தில் பொருளாதாரத்தில் கட்டியெழுப்ப ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பத்தை வழங்கியது. வடக்கு கிழக்கு என்பது தமிழர்களுடைய பூர்வீக நிலமாக, அவர்களுடைய சொந்த நிலமாக இருக்கின்ற அந்த நிலத்திலே அவர்களுக்கான அந்த நிதி, நில, போலீஸ் அதிகாரங்களோடு கூடிய ஒரு சமஷ்டி அடிப்படையிலான அதிகாரம் இருக்கிற பொழுது அவர்களாலும் இலங்கை என்கிற நாட்டினுடைய பொருளாதாரத்தையே மேம்படுத்த முடியும். அதற்கு நீங்கள் எல்லாம் இந்த மண்டபத்திலே ஒரு சாட்சியாக இருக்கிறீர்கள். ஆகவேதான் நான் சொல்ல நினைப்பது, எங்கள் மண்ணினுடைய வளர்ச்சி என்பது, எங்கள் மண்ணினுடைய பொருளாதார உயர்ச்சி என்பது, அந்த உயர்ச்சிக்கு முதலில் அந்த மண்ணில் ஒரு நிரந்தரமான அரசியல் சமாதானம் ஏற்பட வேண்டும். அந்த அரசியல் சமாதானம் என்பது தமிழர்களுடைய பூர்வீக நிலத்தில், அவர்களுடைய சரித்திரபூர்வமான அவருடைய வாழ்விடத்தில், அந்த வடக்கு கிழக்கு இணைந்த அவருடைய தாயக மண்ணில் அவர்களுக்கான அரசியல் உரிமை உறுதிப்படுத்தப்படுகின்ற பொழுது இலங்கையினுடைய பொருளாதாரம் மட்டுமல்ல, அது தமிழர்களுடைய பொருளாதாரத்திலும் உலக அரங்கிலும் இந்த உலக பூமி பந்தினுடைய ஒவ்வொரு பாகத்திலும் மாபெரும் வெற்றியையும் மிகப்பெரிய பயணத்தையும் தரும் என கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் மீண்டும் உங்களோடு சந்திப்பதில் விடைபெறுகிறேன். நன்றிகள்.
இலங்கை என்று சொன்னாலே இதயம் கனக்கும். ஆனால் மறுபக்கம் தடைகளை எல்லாம் தகர்த்துவிட்டு உலகளாவி அவர்களது வளர்ச்சி நமது இதயத்தை நிறைக்கும். எனவே மீண்டும் ஒரு முறை சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுக்கு கரவொலி எழுப்புவோம். Over to Oviya.
உலகப் பரப்பில் தமிழர்கள் மதிப்பிற்குரிய மக்களினமாக எழ வேண்டும் என்பது இவரது வேட்கை. கடந்த 30 ஆண்டுகளாய் தன் எண்ணம், இருப்பு, இயக்கம் அனைத்தையும் தமிழ் மொழி, தமிழ் இனம் என்று ஆக்கி அர்ப்பணித்து வாழ்ந்து வருபவர். உலகம் ரசிக்கும் பதவிகளை விட தமிழ், தமிழருக்கான பாதைகளையே தனது பாதையும் என்று தடுமாற்றமின்றி என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று நடந்து வருபவர். இடர்கள், இழப்புகள், அவப்பெயர்கள் எதுவரினும் எதிர்கொண்டு தமிழருக்காய் சலனமின்றி முன் செல்பவர். மாபெரும் இம்மாநாட்டிற்காக 12 மாதங்கள் இரவு பகலாய் உழைத்தும் தமிழ், தமிழருக்கான அவரது விடாப்பிடியான உறுதியை கண்டு அச்சம் கொள்கிறவர்கள் அவர்கள் நேரில் வரும் இங்கு வரும் பயணத்தை சிதைத்த போதும் தூரத்தில் இருந்து கொண்டு துளியளவும் சலனமின்றி இம்மாநாட்டின் ஒவ்வொரு எழுத்தையும் செதுக்கியவர். விளையும் பொருள் எதுவும் தானாக வீடு வந்து நுழையும் என்று கருதும் நோக்குடையேன் அல்லேன். என் பயணம் பெரிது, செல்லும் பாதை நெடிது, வளம் வழித்துயரம் தவிர்க்க துணை தேடேன். என் படைக்கு ஒரு சிலர் போதும், நான் ஒருவரே போதும் என முழங்கி முன் செல்லும் therise எழுமின் அமைப்பின் நிறுவனர் தலைவர் அருட்பணி தமிழ்ப்பணி மா ஜெகத் கஸ்பர் அவர்கள் இப்போது நம்மோடு.
கூட்டி முதுபுலவர் தமிழ் கூட்டி அச்சங்கத்துள்ளே அளப்பரிய பொருள் கூட்டி சொற்சங்கமாக சுவை மிகுந்த கவி கூட்டி அற்புதங்களெல்லாம் அமைத்த பெருமாட்டி வேண்டுகின்ற பொழுதெல்லாம் விளைகின்ற நித்திலம் தோண்டுகின்ற பொழுதெல்லாம் சுரக்கின்ற அன்னை தமிழை அழகிய இந்த பனிமலை நகரின் davos அரங்கில் நின்று நெஞ்சார உங்களோடு இணைந்து வணங்கி இந்த நாளின் என் உரையை தொடங்குகிறேன். நான் 5ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த பொழுது என் தமிழ் பயணம் தொடங்கிற்று. மேடையேற்றப்பட்டது அந்த ஆண்டில்தான். அகவை அப்போது எனக்கு 10. வீரம் எங்கள் மூச்சு, வெஞ்சமரங்கள் விளையாட்டு, வெங்கொடுமை சாக்காட்டில் விளையாடுகிற வெற்றி தோள்கள் எங்கள் தோள்கள், வாழ்முனைக்கு தோள்காட்டுகிற வயிறு நஞ்சு கொண்டோர் இந்த வெள்ளை தேள் கொடுக்கை கண்டு திடுக்கிட மாட்டார்கள். ஏ வீழ்ச்சியுற்ற பாரதத்தின் வேங்கை நிகர் மறவர்களே, எழுச்சி யுகம் காண ஈட்டி இங்கே எதிரி எங்கே என்று கிளம்பி வாருங்கள், வீரம் விளம்பி வாருங்கள். விலங்கிட வந்த வேற்று நாட்டான் கலங்கிட வெற்றி குலுங்கிட இழந்த மானத்தை பெற எழுந்து வாருங்கள். குமுறி வருகின்ற எதிரியை குலங்கெடுக்கும் குணம் கொண்டோரின் பிணம் கொண்டு அணையிட்டு கொய்த தலைகளெல்லாம் கரைகளாக குருதியாற்றை குறிஞ்சி சிரிக்கும் சீலமெல்லாம் பாய்ச்ச விட்டு குங்கும கோலமிட்டு அழகு பார்ப்போம் என்று என் தமிழையா ராமச்சந்திரன் அவர்கள் எழுதி தந்த அந்த வரிகளை மேடையேறி படித்ததுதான் என் தமிழ் பயணத்தினுடைய தொடக்கம். இன்றும் அது நினைவுக்கு வருகிறது. காரணம், அன்று தொடங்கிய அந்த தமிழ் பயணம் என்பது இன்றும் விலகாமல் அந்த தமிழ் பயணமாகவே இருக்கிறது. என்னை பலர் கேட்பார்கள், உன்னுடைய அடிப்படை அடையாளம் என்ன என்று. பல மேடைகளில் இதை பதிவு செய்திருக்கிறேன். நம்பிக்கையால் நான் கிறிஸ்தவன், குடியுரிமையால் நான் இந்தியன், ஆனால் அடிப்படையில் நீ யார் என்று கேட்டால் தயக்கமின்றி நான் ஒரு தமிழன், தமிழன், தமிழன் என்று சொல்வேன். அந்த தமிழன் என்கிற பெருமிதத்தோடும் உணர்வோடும் தான் இந்த davos அரங்கில் நாம் கூடியிருக்கின்றோம். davos அரங்கில் என்ன சாதிக்கப் போகிறோம் என்கின்ற கேள்வியே எனக்கு பெரிது அல்ல. ஆனால் உலகின் வல்லமை மிக்க தலைவர்களும் உலகின் மிக பெரும் வெற்றியை, இந்த உலகத்தினுடைய பொருளாதார தலைவிதியை தீர்மானிக்கிற நிறுவனங்கள் எல்லாம், அந்த நிறுவனங்களின் தலைவர்கள் எல்லாம் வந்து ஒன்று கூடி அமர்கின்ற ஒரு இடத்திற்கு நாம் வந்து சேர்ந்திருக்கிறோம் என்பதே நமக்கு பெருமிதம்தான். வழிப்பாதையில் கண்டவை பல உண்டுதான், தமிழுக்காக மட்டும்தான் அவை. மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சூழலே நேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது என்ற பெருங்கருணை பேராரே என்று ஹங்கரி நாட்டினுடைய சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா குழுவின் தலைவருக்கு அந்த பாடலை, சிவபுராணத்தினுடைய பாடலை எடுத்து சொல்லி தமிழினுடைய அந்த ஏகன் அநேகன் கோட்பாட்டை எடுத்து சொன்ன அந்த பொழுதெல்லாம் என்னால் தமிழுக்கான பயணங்களை நான் மறக்க முடியாது. அல்லது ஈழத்தமிழ் மக்களோடான பயணம், போரினால் சிதறந்து போன 4500க்கு மேலான குடும்பங்களை உறவு பாலம் என்கின்ற அந்த ஒற்றை அலைவரிசை நிகழ்ச்சியினூடாக இணைத்ததாக இருக்கட்டும், 97, 98 காலப்பகுதியில் கடும் பொருளாதார நெருக்கடிக்கு அந்த மக்கள் உள்ளாகிய பொழுது உலகம் முழுவதும் குரல் கொடுத்து 25,000க்கு மேலான சிறார்களுக்கு, குழந்தைகளுக்கு ஒவ்வொரு நாளும் சோறிட்டு அவர்களுடைய உயிரை பாதுகாத்தது என்று ஊருக்கும் உலகுக்கும் தெரியாமல் செய்யப்பட்ட தமிழ் பணிகள் பல உண்டு. அந்த தமிழ் பணிகளும் தமிழ் வழி பாதையும் தருகின்ற தார்மீகம் அறத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த இடத்தில் நாம் கூடி வந்திருக்கின்றோம். நம்மை சாதி பிரிக்கும், நம்மை மதம் பிரிக்கும், நம்மை அரசியல் பிரிக்கும். ஆயினும் இந்த இடத்தில் தமிழ் நம்மை இணைக்கிறது. அந்த இணைவினுடைய அடிப்படையில் தான் இங்கே வந்து கூடியிருக்கிறோம். அந்த கூடுகையினுடைய நோக்கம் என்ன என்கின்ற போதுதான் மிக முக்கியமாக நமது அமைப்பின் தனித்துவம் என்ன, therise அமைப்பினுடைய தனித்துவம் என்ன. உலகில் தமிழர்களுக்கென்று, தமிழர்களுக்கு உதவுவதற்கென்று தொழில் வணிக அமைப்புகள் ஒன்று இரண்டு அல்ல, பல இருக்கின்றன. அவை மிகவும் சிறப்பாக செயல்படுகின்றன. அவற்றின் மீது நமக்கு பெரும் மதிப்பு உண்டு, நன்றியும் உண்டு. ஆனால் therise அமைப்பு தான் தமிழுக்காகவும் குரல் கொடுக்கிறது, தமிழர்களினுடைய அடிப்படை நலன்களுக்காகவும் நிற்கிறது. தமிழ் சமூகத்திற்கு அது ஏதோ ஒரு வகையில் பொறுப்பேற்க விரும்புகிறது. உலக பரப்பில் தமிழர்கள் உயர்ந்து எழ வேண்டும் என்கின்ற கனவை அது ஆசிக்கிறது. எல்லோருக்கும் வாழ்வு என்பதுதான் இந்த அமைப்பினுடைய முதல் முழக்கம். A life for everyone. நம்மால் சாத்தியப்படுத்த முடியுமா? முடியாதுதான். ஆயினும் கனவொன்று வைத்திருக்கிறோம், இலக்காக வைத்திருக்கிறோம்.
Not one shall be left behind. ஒருவர் தானும் விடப்பட்டு விடக்கூடாது என்கின்ற கனவை கொண்டிருக்கிற ஒரு தொழில் வணிக அமைப்பு இருக்கிறது என்றால் அது therise எழுமின் அமைப்பு மட்டும்தான். காரணம், கனவுகள் சரியாக இருக்கட்டும், காரியங்கள் மெதுவாக நடந்தாலும் பரவாயில்லை, கனவுகள் சரியாக இருக்கட்டும் என்கின்ற அடிப்படையில் தான் நாம் இங்கு வந்து நிற்கின்றோம். இங்கு நிற்கின்ற பொழுது சில மகத்துவங்களோடு நிற்கின்றோம். என்ன மகத்துவங்கள் அவை? ஒன்று, நான் சொன்னதைப் போல நேற்றும் கூட நான் உயர் ஆளுமைகளோடு உரையாடுகையில் இதை நான் எடுத்து சொன்னேன். இந்த ஊர் ஒரு சாமானிய அழகிய மலை கிராமம், கிராமம் தான். ஆனால் கிராமமாக இருந்த இந்த இடத்திற்கு, இந்த பகுதிக்கு உலகின் வல்லமை மிக்க தலைவர்களை கொண்டு வந்து சேர்த்தது ஒரு மனிதனுடைய முயற்சியும் கனவும். கிளாஸ் ஷ்வாப் என்கின்ற ஒரு மனிதன் தான் வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம் என்கின்ற எண்ணத்தை விதைத்து இன்று ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் இங்கு கூடுகிற தலைவர்களும் நிறுவனங்களினுடைய பொறுப்பாளர்களும் எடுக்கின்ற முடிவுகள் உலக பொருளாதாரத்தின் திசை வழிகள் மீது பல தாக்கங்களை கொண்டு வருகிறது. அதே போல இந்த அரங்கிற்கு நாம் வந்து நிற்கிறோம் என்பதே ஒரு மாபெரும் செய்திதான். அது சாமானியப்பட்ட செய்தி அல்ல. அந்த மகத்துவம் ஒன்று. இரண்டாவதாக, ஐரோப்பிய நிலப்பரப்பில் therise எழுதும் அமைப்பு கால் பதித்திருக்கிறது. அந்த கால் பதிப்பிற்கு முதற் காரணம் அன்பிற்குரிய சகோதரர், ஏன் davos நகருக்கு நாம் வந்து நிற்பதற்கு முதற் காரணமாக இருந்தவர், இருப்பவர் டாக்டர் திரு ராசமாணிக்கம் அவர்கள். அவர்களுக்கு இந்த அரங்கம் பெரும் ஒரு கரவொலி எழுப்பி நன்றியை, உண்மையிலேயே உளப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் கரவொலி டாக்டர் ஸ்ரீ ராசமாணிக்கம் அவர்களுக்காக. இரண்டாவது, ஐரோப்பிய நிலப்பரப்பில் இன்று எழுமின் அமைப்பு விதைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முழு முதற் காரணம் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் திரு இளஞ்செழியன் அவர்களினுடைய தலைமையில் இயங்குகின்ற பிரித்தானிய நாட்டு குழு அல்லது அந்த நிகழ்வை அடிப்படையாக வைத்துக் கொண்டு நார்வே நாட்டில் திரு பாலசிங்கம் யோகராஜா, திரு பெலிக்ஸ் மாமத்தே இவர்களுடைய தலைமையில் அங்கு ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. பிரான்ஸ் நாட்டில் திரு எஸ் கே ராஜன் அவர்களுடைய தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஜெர்மனி நாட்டில் திரு சுமித்ரன் அவர்களினுடைய வழிநடத்தல் ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. பிரித்தானியாவில் மிக மிக சிறப்பாக பேராசிரியர் திரு கணேஷ் ராஜா அவர்களுடைய தலைமையிலும் இன்னும் முன்னணி உறுப்பினர்கள் பல முக்கியமானவர்கள் அவர்களினுடைய இணைவிலும் ஐரோப்பிய நிலப்பரப்பில் இன்று therise எழுதும் அமைப்பு விதைக்கப்பட்டிருக்கிறது. ஐரோப்பாவில் therise விதைக்கப்பட்டிருக்கிறது என்பது இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் பெரும் விருட்சமாக எழும். தமிழர்கள் ஐரோப்பிய நிலப்பரப்பில் மிகப்பெரிய அளவில் தொழில், வணிகம், ஏனைய நிறுவன உரையாடல்கள், ஊடாடல்கள், ஒப்பந்தங்கள் செய்வதற்கு வழிவகை செய்யும் என்கின்ற வகையில் ஐரோப்பிய நிலப்பரப்பில் therise எழுதும் அமைப்பை சாத்தியப்படுத்திய அட்டர்னி திரு இளஞ்செழியன் தலைமையிலான குழுவிற்கும் டாக்டர் ராசமாணிக்கம் அவரால் தான் இங்கு வந்து நிற்கின்றோம். அத்தனை பேருக்கும் நாம் ஒரு பெரும் கரவொலியை இந்த davos அரங்கிலே கொடுக்க வேண்டும்.
சிறப்பான ஒரு கரவொலி அவர்களுக்கு நாம் கொடுப்போம். இந்த ஒரு மகத்துவம் என்பது இரண்டாவது மகத்துவம். மூன்றாவது முக்கியமான மகத்துவம் என்னவென்றால், இத்துணை காலமும் பல விஷயங்கள் நாம் பேசினோம், ஆனால் அவற்றை செயல் என்பதற்கு எடுத்துச் செல்வதற்கான அவகாசங்களும் வளங்களும் நமக்கு இருக்கவில்லை. ஆனால் இந்த மாநாடு என்பது செயலுக்கு நம்மை செயலின் தடங்களுக்கு கொண்டு சென்று நிறுத்துவதற்கான வழியை வகை செய்திருக்கிறது. ஏன்? சில தவிர்க்க முடியாத காரணங்களால். காரணம் என்ன என்பதை நான் நிறைவு நாளில் சொல்லலாம் என்று இருந்தேன், ஆனால் இப்போதே சொல்லிவிடுகின்றேன். என்னுடைய கடவுச்சீட்டு பாஸ்போர்ட்டில் அலுவலகத்தினுடைய கவனக்குறைவால் ஒரு சிறிய சேதம் ஏற்பட்டு விட்டது. அதை சரி செய்வதில் இருக்கக்கூடிய சில சிக்கல்களில் காலதாமதம் ஆகிவிட்டது, என்னால் வந்து சேர முடியவில்லை. ஆனாலும் நான் நேரில் வந்து நின்று நடத்துவதை விட அதனிலும் சிறப்பாக நடத்துவதற்கு இந்த அமைப்பிற்குள் ஒரு தலைமை அணி ஒன்று உருவாகிவிட்டது என்பது நாம் எல்லோரும் உள்ளபூர்வமாக பெரும் பூரிப்பு எய்தி கொண்டாட வேண்டிய ஒன்று. அந்த தலைமை அணியை கண்டு நான் உண்மையிலேயே உளம் பூரிக்கின்றேன். டாக்டர் ஸ்ரீ ராசமாணிக்கம் அவர்களாக இருக்கலாம், மதிப்பிற்குரிய தமிழர் பொறியாளர் பேரவையினுடைய குளோபல் tamil என்ஜினியர்ஸ் போரத்தினுடைய அன்பிற்குரிய உறவுகள் திரு கிருஷ்ணா ஜெகன் தலைமையில் அற்புதமாக கடமையாற்றுகிறார்கள். மலேசிய நாட்டினுடைய சரவணன் சின்னப்பன் அவர்களாக இருக்கலாம், ஓமான் நாட்டினுடைய அணியினர் தலைமையில் இருக்கக்கூடிய ஜோஸ் மைக்கேல் ராமனாக இருக்கலாம், குறிப்பாக வளைகுடா பரப்பின் UAE அமீரகத்தினுடைய தலைவர் ஆல்ஃபிரட் பர்க்மன்ஸ் அவரோடு வந்திருக்கக்கூடிய அலி அக்பர் போன்ற தலைவர்கள், சிங்கப்பூரிலிருந்து இறை மதியழகன் அவர்கள், பெங்களூரிலிருந்து கூட நண்பர்கள் வந்திருக்கிறார்கள், இந்தியாவிலிருந்து 100க்கும் மேலான அன்பு உறவுகள் வந்திருக்கிறார்கள். நான் இல்லை என்றாலும் கூட இந்த அமைப்பு மிகச் சிறப்பாக நடத்தப்படும், கட்டியெழுப்பப்படும், davos மாநாட்டை கூட அற்புதமாக நடத்துவார்கள் என்று நடத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார்களே எங்கள் தலைவர்கள் சிரம். இன்னும் பெண்கள் அணியினர் எத்தனையோ பேர் அவ்வளவு பங்களிப்பு. எல்லோருக்கும் உங்கள் அன்பு நிறைந்த கரவொலியை நீங்கள் கொடுத்து அவர்களை நாம் உற்சாகப்படுத்தி அவர்களுக்கும் ஒரு பெரிய நன்றி கொடுக்க அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். மிக முக்கியமாக ஒன்றே ஒன்றுதான் இந்த நாளில் நான் கேட்டுக்கொள்வது. இந்த மாநாட்டில் தனிப்பட்ட முறையில் என்னுடைய வேண்டுகோள் என்பது, 12 மாதங்கள் இரவு பகலாக உழைத்திருக்கிறோம், பயணப்பட்டிருக்கிறோம், நூற்றுக்கணக்கான மனிதர்களை சந்தித்திருக்கிறோம் இந்த மாநாட்டிற்காக. ஆனால் நேரில் வர முடியவில்லை. ஏமாற்றம் இல்லை, இல்லை என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் கூட மனநிறைவு முன்னணியில் ஒரு தலைமை அணி ஒன்று நின்று செய்கிறது. ஆனால் நாம் எப்போதும் கேட்பது, நான் கேட்பது, இந்த ரைஸ் அமைப்பு என்பது வெறும் ஒரு தொழில் வணிக அமைப்பு அல்ல, மாறாக இது ஒரு குடும்பம், இது ஒரு தமிழ் நட்பு குடும்பம். So let's take responsibility for each other. இந்த இடத்தில் நான் தொடக்கத்தில் சொன்னதைப் போல நம்மில் ஒருவர் தானும் விடப்பட்டு விடக்கூடாது. Not one shall be left behind. Some definitely will be left behind in practice, in reality. ஆனால் விருப்பத்தில், எண்ணத்தில் ஒருவர் தானும் நிராகரிக்கப்பட்டு விடக்கூடாது. Everybody gain something. வேறு ஒன்றும் கிடைக்கவில்லை என்றாலும் நல்ல உணர்வுகளும் நட்பும் கிடைத்து இந்த இடத்தை விட்டு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படையில், அதே போல எந்த இடத்திலும் நாம் சிறிதளவு கூட எல்லைகள் மீற மாட்டோம். இந்த நாடு மதிக்கிறபடி மலேசிய நாட்டில் மாநாடு நடந்த பொழுது டான்ஸ்ரீ டத்தோ பாலன் அவர்கள் முழங்கினார்கள், to change the way Tamils look at the world and to change the way the world looks at Tamils. இந்த உலகம் தமிழர்களை பார்க்கிற விதத்தை மாற்றுவதற்கும் தமிழர்கள் இந்த உலகத்தை பார்க்கிற விதத்தை மாற்றுவதற்கும் தான் இந்த ரைஸ் அமைப்பினுடைய பயணம் இருக்க வேண்டும் என்று சொன்னார். இந்த இடத்திலே நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தை தூய்மையாக வைத்திருப்பது, நேர ஒழுங்கு பேணுவது, எப்படி அந்த நேரத்தில் வீண்கதைகள் பேசாமல் தொழில் வணிகம் பேசி இந்த சமூகத்தை வளர்த்தெடுக்கக்கூடிய உரையாடல்களை நிகழ்த்துவது என்று ஒரு மாபெரும் அனுபவமாகவும் இந்த அரங்கும் அரங்கினுடைய உரிமையாளர்களும் இந்த சமூகமும் நம்மை மதிக்கிறபடி இந்த ஊரிலும் இந்த அரங்கிலும் நம்மை நடத்திக் கொள்வது என்பது மிக மிக முக்கியமானது. அதனிலும் முக்கியமாக எந்த தவறும் யாருக்கும் நாம் செய்து விடாதபடி, அது தொழில் வணிக பரிமாற்றங்களிலாக இருக்கலாம், உண்மை சொல்லுகின்றவர்களாக, நாணயம் பேணுகின்றவர்களாக, உன்னதத்தில் வைத்து பெண்களை மதிக்கிறவர்களாக, ஒரு பெண் தானும் முகம் சுளிக்கிறபடி ஒரு நிகழ்வும் இங்கு நடக்காதபடியாக நாம் நடந்து கொண்டோம் என்றால் தொழில் வணிக வெற்றியை விட that we are a worthy community, worthy of respect and dignity என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த மாநாடு அமைய வேண்டும். இன்னும் எத்தனையோ நிகழ்வுகள் இருக்கின்றன. இங்கிருந்து தொடங்குகிற பயணம் மிக முக்கியமாக பல முன்னெடுப்புகளை முன்வைக்கின்றோம். அது வடகிழக்கு இலங்கையினுடைய மீனவர்கள், தமிழகத்தினுடைய மீனவர்கள், ஒமான் நாட்டோடு உறவு என்று அது கிரீன் ஓஷன் திட்டமாக இருக்கலாம், Global University of Excellence for Engineering and Liberal Arts ஆக இருக்கலாம், வடகிழக்கு இலங்கையிலும் மலையகத்திலும் சில திட்டங்களை முன்னெடுப்பதற்காக உயர்மட்ட குழு ஒன்று அமைப்பதாக இருக்கலாம், சஸ்டெயினோகிராட்ஸ் என்கின்ற முயற்சியாக இருக்கலாம். பலவேறு திட்டங்கள் இந்த தமிழ் பொது சமூகத்திற்காக முன்வைக்கப்பட இருக்கின்றன. எல்லாவற்றிற்கும் மேலாக நாமே ஒரு பொது சமூகமாக ஏன் மாறக்கூடாது? இணைந்த ஒரு பொது சமூகமாக. மாற்றம் எங்கிருந்து வரும்? அரசியலிருந்து வரும் என்று சொல்வார்கள், மதத்திலிருந்து வரும் என்று சொல்வார்கள். அரசியல், மதம் இவை எல்லாவற்றையும் விட பொது சமூகமாக, குடிமை சமூகமாக, சிவில் சொசைட்டியாக உலகின் பல்வேறு நாடுகளில் பறந்து விரிந்து வாழ்கிற தமிழர்கள். இந்த நாட்டில் நான் இதே switzerland நாட்டில் 1997ஆம் ஆண்டு வந்திருக்கிறேன். இந்த அரங்கில் இருக்கக்கூடிய இதே பிள்ளை சுபா உமாதேவன் அவர்களை சிறு குழந்தையாக நான் மேடையில் பார்த்திருக்கிறேன். அந்த மேடைகளில் பாடப்பட்ட பாடல்கள் இன்னும் எனக்கு நினைவில் இருக்கிறது. மாங்கனியும் மரங்கொத்தியும் கூடு திரும்ப தடையில்லை, நாங்க மட்டும் உலகத்துல நாடு திரும்ப முடியல என்று வேதனையோடு ஈழத்தமிழ் மக்கள் பாடிய அந்த பாடல் வரிகள் 97, 7, 8 காலப்பகுதிகளில் எத்தனை மேடைகளில் இதே switzerland நாட்டில் நான் கேட்டிருக்கிறேன். அன்று எங்களுக்கு இடம் தர மாட்டார்களா, நாட்டில் அமைதி திரும்பி நாங்கள் திரும்பி செல்ல மாட்டோமா என்று ஏங்கியிருந்த அதே மக்கள் இன்று ஒரு தலைமுறை காலத்திலேயே இந்த நாடு மதிக்கிற, இந்த நாட்டினுடைய வளர்ச்சியில் பங்கேற்கிற, no more they are a burden to Exchequer. இந்த நாட்டினுடைய வரி கொடுக்கும் மக்களுக்கு இவர்கள் செலவு செய்கின்ற சுமை அல்ல, மாறாக இந்த நாட்டுக்கு வரி செலுத்தி இந்த நாட்டினுடைய அறிவு வளத்தை மேலும் செறிவு செய்து இந்த நாட்டினுடைய தொழில் முனைதல் முயற்சிகளில் தாங்களும் பங்கேற்று ஒரு முன்னிற்கிற ஒரு சமூகமாக வளர்ந்து நிற்கிறார்கள் அல்லவா? இதுதான் ஒரு இனமாக இவர்கள் காட்டுகிற நம்பிக்கை. எனவே இவர்களிடமிருந்தும் கற்றுக்கொள்ளுங்கள். இந்த தொடக்கத்தில் நாம் சொன்னோம் அல்லவா, இந்த நிகழ்ச்சி தொடக்கத்திலே one for all, all for one, ஒருவருக்காக எல்லோரும், எல்லோருக்காக ஒருவரும். அதைத்தான் நாம் இன்னொரு வரியில் சொன்னது, எல்லோருக்கும் வாழ்வு, not one shall be left behind. இந்த உணர்வோடு வருகின்ற 3 நாட்களும் இந்த அரங்கில் மட்டுமல்ல, இந்த ஊரில், இந்த கிராமத்தில் உணர்வில் தமிழர்களாக இணைந்திருப்போம். நமக்கும் ஒரு காலம் வரும், நமக்கும் ஒரு நாள் வரும். இந்த உலகத்தில் மீண்டும் ஒரு பெரும் மக்களினமாக எழுந்து இந்த உலகம் மதிக்கிற மக்களாக நிற்போம். தமிழ் வெல்லட்டும், தமிழர்கள் வெல்வார்கள். நன்றி, வணக்கம்.
தனி ஒருவன் நினைத்து விட்டால் இந்த உலகத்தில்.